அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இன்றைக்கி நாம் தேங்காய் குறித்த 11 கனவுகளுக்கு பலன்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். நாம் கனவுகளுக்கு பலன் காண முற்படும் பொழுது அதிகாலை 4 to 6 இந்த நேரத்தில் வர கனவுகளுக்கு மட்டுமே நீங்கள் பலனை பாருங்கள், அதுவே போதுமானது. ஏனென்றால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இரவு பகல் காலை மாலை என்று எந்த நேரங்காலமும் இல்லாமல் கண்ட கனவுகள் அப்படியே பலிக்கும். மேலும் நாம் கனவுகளுக்கு பலன் காண முற்படும் பொழுது நம்ம கனவுல என்ன பொருளை பார்த்தோம், என்ன சூழ்நிலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு, எல்லாவற்றையுமே மனதில் வைத்து கொண்டு தான் பலன் பார்க்க வேண்டும். முட்டைக்கிட்டையாக கமெண்டில் வந்து உட்காந்துட்டு இப்படி கனவு கண்டேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஃபுல் டீட்டெயில் சொல்லணும். மேலும் ஒரு கனவுக்கு ஒரு பலன்தான் வரும் என்று அர்த்தமில்லை. ஒரு சிலருக்கு அந்த கனவுகளுக்கு மாறுபட்ட பலன் கூட நிகழும். சரி வாங்க, இப்போது தேங்காய் குறித்த 11 கனவுகளுக்கு தனித்தனியாக பலன்களை பார்ப்போம். பொதுவாக தேங்காயை கனவில் பார்ப்பது நல்லது என்று கூறப்படுகிறது. நல்ல காரியங்கள் நடக்கும். இதுவரை நீங்கள் பார்க்காத போகாத இடங்களுக்கு செல்வீர்கள். எதிர்பாராத சம்பவங்கள் கூட உங்கள் வாழ்வில் நடக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இது மாறுபட்ட பலனை கொடுக்கும். நம்பிக்கொண்டிருந்த நடக்கும் என்று நினைத்த காரியங்கள் நடக்காமல் போகும். வேலை பார்க்கின்ற ஒரு பெண் தன் கனவில் தேங்காயை கண்டார் என்று சொன்னால் அதிக ஆண்கள் வேலை செய்யும் இடத்தில் அவர்கள் உதவியுடன் சந்தோஷமாக தன் வேலைகளை செய்து முடிப்பார் என்று அர்த்தம். கனவு காண்பவர் யாராக இருந்தாலும் தேங்காயை இரண்டாக உடைத்து வைத்தது போல் கண்டால் கனவு காண்பவருக்கு பிடித்த நபர் அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பார் என்று அர்த்தம். தேங்காயை கடையில் இருந்து வாங்குவது போல் கண்டால் கனவு கண்டவர் யாராக இருந்தாலும் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று விரைவில் அவருக்கு வரவிருக்கிறது என்று அர்த்தம். அதனால் எந்த காரியத்தை செய்தாலும் அவர் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஒரு ஆண் தேங்காயை உடைப்பது போல் கனவு கண்டால் ஒரு பெண்ணால் அவர் நீதிமன்றத்திற்கு அலைக்கழிக்கப்படுவார் என்பதனால் எதை செய்தாலும் அவர் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் காணும் கனவில் தேங்காய் குவியலை கண்டால் உங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் விரைவில் மாறி அமைதியான, தெளிவான, நிம்மதியான, செல்வ வளமிக்க ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் காணும் கனவில் நீங்கள் உடைத்த தேங்காய் அழுகி இருப்பது போல் கண்டால் நீங்கள் நடைபெறும் என்று நினைத்த விஷயம் நடைபெறாது. தொடங்கிய காரியம் முடியாமல் மீண்டும் மீண்டும் முதலில் இருந்தே ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை நடைபெறும். ஆனாலும் அக்காரியம் நிறைவேறாது. தேங்காயில் முளை கட்டிய பூவை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் கனவு காண்பவருக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அவர் ஏதாவது தொழில் செய்பவராக இருந்தால் தொழிலில் நிச்சயமாக வெற்றி பெறுவார். நீங்கள் காணும் கனவில் உடைத்த தேங்காய்க்குள் பூ இருப்பது போல் கண்டால் நீங்கள் செய்யும் எந்த காரியமானாலும் உடனடியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. சில தடைகள் ஏற்பட்டு இறுதியில் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் மனச்சோர்வடையாமல் நிதானமாக அந்த காரியத்தை செய்ய வேண்டும், கைவிடக்கூடாது. நீங்கள் காணும் கனவில் நீங்கள் தேங்காய் சாப்பிடுவது போல் கண்டால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி மிக விரைவில் ஏற்படும். அத்தியாவசியமான செலவினங்களை மட்டும் செய்யுங்கள். தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்காதீர்கள். தேவையில்லாத விஷயங்களை ஓரம் கட்டுங்கள். இல்லை என்றால் கண்டிப்பாக பொருளாதார சிக்கலில் மாட்டுவீர்கள். நீங்கள் காணும் கனவில் நீங்கள் யாரிடமோ இருந்து தேங்காய் வாங்குவது போல கண்டால் உங்கள் வீட்டில் உடல் நலம் சரியில்லாமல் பெரியவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் உடல் நலம் பெற வாய்ப்பு உண்டு. நான் கூறிய இந்த தேங்காய் குறித்த கனவு பலன்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். பொதுவாக 90% பேருக்கு இது பொருந்தும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த கனவுகள் மாறுபட்ட பலனை தரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.